ஆமா, இன்னைக்கு உங்க லைவுக்கு வரல நான். நல்லா இருக்கும் சுபின் உன்னோட பேச்சு. ஆமா, கரெக்டா இருக்கா அக்கா பேசுறது? அது எனக்கு இலங்கை தமிழ் ரொம்ப பிடிக்கும் சுபின். அது உன்னோட தமிழ் பேச்சு கேட்கறதுக்காக உன்னோட லைவுக்கு வருவேன். அது என்னைக்கு வரல. உன்னோட வீடியோஸ் மட்டும் பார்த்து நல்லா இல்லையா? சூப்பரா இருக்கு உன்னோட பேச்சு. எனக்கு தான் சொல்லிட்டே இருக்கேனே, எனக்கு வந்து இலங்கை தமிழ் ரொம்ப பிடிக்கும் சுபின். அப்படியெல்லாம் இல்லை, நான் ஒரு விருந்துக்கு போயிட்டு இப்பதான் வந்தேன். அப்படியா? அப்ப புல்கட்டு சூப்பரு. விருந்துக்கு போயிட்டு வந்தீங்களா? சரி. கிராமத்து பையன் ஐடியில இருக்கிறது சுபின்னு ஒரு பையன், இலங்கையை சேர்ந்த பையன் நம்ம தம்பி. 3 லட்சம் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கா. அப்படி நல்ல இன்கம் வந்துருச்சு. இருந்தாலும் விவசாயத்தை விடாம பண்ணிட்டு இருக்கு. அதோட லைவ்ல போய் பேசணும்னா அந்த பையனோட பேச்சு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அருமையா பேசும். ஓகேன்னு சொல்றாங்க. என்ன ஓகேன்னு சொல்றீங்க சுபின்? சொல்லிட்டு போங்க. உங்களோட பேச்சுக்கு அக்கா அடிமை ஆயிட்டேன்ல. அப்புறம் ஏன் அக்காவுக்கு சப்போர்ட் பண்ணாம உடனே லைக் லைக்னு சொல்லிட்டு கிளம்புறீங்க? கார்த்திக் செல்ல குட்டி வாடி தங்கம், என்ன ஒளிஞ்சு நின்னு பாக்குறீங்க? நான் இருக்கேக்கா உனக்கு பிள்ளையா, கவலைப்படாதக்கான்னு கமெண்ட்ஸ் பண்ணிட்டு இப்படி ஓடி போயிட்டியே. கறி விருந்தா சூப்பர், சப்போர்ட் பண்ணிட்டேன். சப்போர்ட் தான் எப்பவோ பண்ணிட்டீங்களே, எப்ப என்ன? ஓ, யாருக்கு? என்னக்கா உங்க வீட்டுல வந்து ஒரு மெழுகுவர்த்தி கூட இல்லையாக்கா? ஏக்கா ஒரு லைட்டு கூட போட்டா என்னக்கா? என்னக்கா அப்படி எல்லாம் பண்றீங்க அப்படின்னு கேட்போம். கார்த்திக், கார்த்திக்கு முனீஷ் வேலை முடிஞ்சிருச்சா? பிஸியாவே இருக்க போல இருக்கு. இல்லைன்னா அடுத்த மெசேஜ் எனக்கு வந்திருக்குமே. ஃபர்ஸ்ட் மெசேஜ் இப்படி வராது. நல்ல வேளை செல்லக்குட்டின்னு சொன்னீங்க, பன்னிக்குட்டின்னு சொல்லாத வரைக்கும் சந்தோஷம். செல்லக்குட்டி தானே நீ வந்து அம்மான்னு சொல்லிட்டல்ல, நீ கவலைப்படாதக்கா, நான் இருக்கேன் உனக்கு பிள்ளைன்னு சொல்ல மனசு வருமா? அப்போ நீ செல்லக்குட்டின்னு சொல்லாம தங்கக்குட்டின்னு சொல்லுவாங்க, பன்னிக்குட்டின்லாம் சொல்ல மாட்டேன். நான் அவர் ஊரில் தான் படித்தேன் சிஸ்டர். ஏ, கன்னியாகுமரியில படிச்சீங்களா? Okay okay okay. Subin நல்லா பேசுவாருங்க அண்ணா. அந்த இலங்கை தமிழ் நல்லா பேசுவாரு. நானும் அவர் மாதிரியே பேசுவேனா, அதனால என்ன பேச சொல்றாரு. சொல்லு கார்த்திக் செல்லக்குட்டி, என்ன பண்றீங்க? வேலை முடிஞ்சிருச்சா? பன்னிக்குட்டின்லாம் கூப்பிட மாட்டேன். பன்னிக்குட்டி என்ன பன்னிக்குட்டின்னு கூப்பிடுவாங்க. நீங்க எல்லாம் புள்ள குட்டிங்கப்பா. புள்ளங்குட்டிங்களை யாராவது பன்னிக்குட்டின்னு கூப்பிடுவாங்களா என்ன? ஹலோ சுபின், இருக்கீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்களா? ஐயோ எனக்கு வரமாட்டேங்குதே. சுபின் பேசுற மாதிரி எனக்கு வரமாட்டேங்குது இலங்கை தமிழ்.
ஆமாம், ஓகே ஓகே. சுபின் வந்து கன்னியாகுமரி. இன்னமும் விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய விவசாய வீடியோ எல்லாம் போடுது. அவங்க ஊர்ல ஒரு தாத்தா கை இல்லாம ஒரு தாத்தா இருக்காரு. அந்த தாத்தாவை வச்சு நிறைய வீடியோஸ் போட்டிருக்கு. நல்ல ஹெல்பிங் மைண்ட் போல இருக்கு. எல்லாருக்கும் சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. நல்ல நல்ல பையன். இந்த பையன் கார்த்திக் பையன் என்ன ஹெல்ப் பண்றாங்கன்னு தெரியல. முனி சாப்பிட்டியா? என்ன சாப்பாடு சாப்பிட்ட? காய்ச்சல் ஓகேவா? ஒர்க்கு போகுதக்கா, பாய் லைக் சன். ஏப்பா அழுவுற? அழுகலாம் கூடாது. நீ எல்லாரையும் சிரிக்க வச்சு தானே கலாய்ச்சி பழக்கம். சிரிச்சுட்டு போ, சிரிக்கிற முகத்தை காமிச்சிட்டு போ, அழுக கூடாது. இப்ப ஃபீவர் ஓகேவா? நான் அவர் லைவ்ல பேசியிருக்கேன். அப்படிங்களா? சரி சரி. நல்லா தானே பேசுவாரு சுபின், சூப்பரா. ஓ அப்படியா, பேசியிருக்கீங்களா? சரி சரி. நான் இன்னைக்கு போகல லைவுக்கு, மழை பெஞ்சிட்டே இருந்தது, போக முடியல. இப்பதான் ஒரே ஒரு லைக் காட்டுது. கார்த்திக் அழுகாத, சிரிச்சுட்டு உன் முகத்தை, சிரிச்ச முகத்தை ஒரு தடவை காட்டிட்டு போ. இது நல்லாவே இல்லை, உனக்கு செட்டே ஆகல. வேலைதான் முக்கியம் ஃபீலு. வேலை பார்த்தாதான் சாப்பாடு வரும், சோறு வரும். என்ன எல்லாரும் பிஸியா இருக்காங்களோ? ஒரு குறிப்பிட்ட டைம்ல லைவ் போடுறதே இல்லை நானு. கறி விருந்துல சாப்பிட்டு வந்திருக்காரு.